Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஒரு mousse recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டே பொருளை வச்சு இந்த ரெசிபி நம்ம பண்ணிடலாம். 3 ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் வச்சாச்சு. இது முங்குற அளவுக்கு நான் கொதிக்க வச்சு தண்ணீரை சேர்த்துருக்கேன். இனி நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். கொதிக்க வச்சு தான் நம்ம தண்ணீர் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்தாலே இந்த ஆப்பிள் நல்லா குக் ஆயிரும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதை அப்படியே நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா நான் மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். இனி ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். இதில் ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த டார்க் காம்பவுண்டை நான் ஓடிஜியில் வச்சு கொஞ்ச நேரம் மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். மெல்ட் ஆயாச்சு. இதை இனி நம்ம இந்த மிக்சர் ஜார்லேயே ஃபுல்லாக சேர்த்துடலாம். ஆப்பிளில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சில பேருக்கெல்லாம் ஆப்பிள் பிடிக்கவே செய்யாது. இந்த மாதிரி செய்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே பிடிச்சிரும். டார்க் காம்பவுண்ட் ஃபுல்லாகவுமே போட்டுட்டு இதை ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த ஆப்பிள் எல்லாமே நல்லா அரைஞ்சி ஒரு ஃபைன் பேஸ்டாட்டு வந்திருக்கணும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதில் தண்ணீரோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. நல்ல சூப்பரான ஒரு ஸ்மூத்தியாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா இதில் ஆப்பிளோட டேஸ்ட்டோ ஃப்ளேவரோ எதுவுமே வந்திருக்காது, சாக்லேட் மாதிரியே தான் இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு மோல்டில் சேர்த்துக்க போகிறேன். இதை மோல்டில் ஊற்றிட்டு அப்படியே ஃப்ரீசரில் ஒரு 3லேருந்து 4 மணிக்கூர் போல் வச்சிட்டோம்னா சூப்பராக செட் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா apple mousse ரெடி ஆகிட்டு மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக வேண்டி கொஞ்சம் சாக்லேட் பவுடர், அதாவது கொக்கோ பவுடரை நான் தூவி விட்டுருக்கேன். இந்த மோல்டு பார்த்திங்கன்னா அப்படியே பிரித்து எடுக்கக்கூடியது தான், அதனால் ஈஸியாகவே வந்துடும். ரெண்டே பொருளை வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு sweet recipe பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இனி டிமோல்டு பண்ணிடலாம். பாருங்கள், சீஸ் கேக் மாதிரி சூப்பராகவே வந்திருக்கு. இனி கட் பண்ணிடலாம். பீசஸ் போடுறதுக்கும் சூப்பராகவே வரும். ஆப்பிள் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிட்ருவாங்க.
சூப்பராக ஒரு பீஸ் கட் பண்ணியாச்சு. இனி வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இதை அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசர்லேயே வச்சிடலாம். இனி கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். ரொம்பவுமே டேஸ்டியான apple mousse ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.